இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் கடலோர மாவட்டங்களில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு உறவினர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையை யாராலும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவு கடல் பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உலகின் பல்வேறு பகுதிகளை சுனாமி என்னும் ஆழிப்பேரலை கோர தாண்டவமாடியது. இதில் உலகம் முழுவதும் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயினர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் சுனாமி தாக்குதலால் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கிழக்கு கடலோர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஆழிப்பேரலையின் தாக்குதலுக்கு ஆயிரக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை இழந்தனர். குறிப்பாக சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் உயிரிழப்புகளும் பொருள் சேதமும் அதிக அளவில் இருந்தன. இந்நிலையில் சுனாமி எனும் இயற்கை பேரழிவின் இருபதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தங்கள் உறவினர்களை இழந்தவர்கள் கடலில் பூக்களை தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சுனாமி நினைவு தினத்தையொட்டி சென்னை நொச்சிக்குப்பம் கடற்கரையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக மீனவர்கள் நடத்திய அமைதி பேரணியிலும் அவர் பங்கேற்றார். சென்னை அருகே பழவேற்காடு பகுதியில் சுனாமி தின நினைவு நிகழ்ச்சியில் வைரவன்குப்பம் கடற்கரை பகுதியில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது கடல் அன்னையை வணங்கி மலர்களை தூவி கடலில் பாலை ஊற்றி கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வைரவன்குப்பம் கிராம நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் மீனவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள நினைவு தூணில் ஆட்சியர் ஆகாஷ் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அரசு துறை அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பள்ளி குழந்தைகளும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் ஆற்காட்டுத்துறை, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆழிப்பேரலையின் நினைவு நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அதிகாலையில் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்டு பின்னர் கடற்கரை வழியாக பெண்கள் மௌன ஊர்வலமாக வந்து நூற்று பதினைந்து பேரையும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட மேல மணக்குடி கடற்கரை கிராமத்தில் உள்ள கல்லறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் சுனாமி நினைவு நாளையொட்டி இறந்த உறவினர்கள் முன்னூற்று பத்தொன்பது பேருக்கு மீனவர்கள் திதி கொடுத்து வழிபட்டனர்.
அப்போது மீனவர்கள் மௌன ஊர்வலம் வந்து நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார், வானகிரி உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களிலும் இருபதாம் ஆண்டு சுனாமி தினம் அனுசரிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் நினைவு தூண் அமைந்துள்ள இடத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அப்போது கடற்கரையில் பால் ஊற்றி மீனவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதனால் இன்று கடற்கரையோரம் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை.